Hi friends, welcome to MOBIZTECH channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டெட் exam அதோட பேப்பர் 2ஓட Psychology சப்ஜெக்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதோட PDF notes தான் பார்க்க போகிறோம். வாங்க அந்த PDF notes எப்படி டவுன்லோட் பண்ணுறோன்னு பார்ப்போம். முதல்ல உங்கள் மொபைலில் யூடியூப் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி சர்ச் பாரில் MOBIZTECH அப்படின்னு டைப் பண்ணிங்க. டைப் பண்ணி சர்ச் கொடுத்துங்க. சர்ச் கொடுத்தீங்கன்னா இப்படி தான் வரும். இது இருக்கு பாருங்கள். இந்த சேனலை லாகின் பண்ணிங்க. லாகின் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வரும், அதை கிளிக் பண்ணிங்க. இதில் லாஸ்ட்டில் இருக்க பாருங்கள் அந்த சேனலில் போஸ்ட்டுன்னு, அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி தான் ஓப்பன் ஆகும். அதில் வந்து ஃபஸ்ட்லேயே இருக்க பாருங்கள் TN paper 2 psychology notes. அதை சீமோர் கொடுத்தீங்கன்னா ட்ரைவ் கேட்கும். ட்ரைவை கிளிக் பண்ணுங்கள். லிங்க் ஒன்று இருக்குது பாருங்கள். கிளிக் பண்ணால் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் மொத்தம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 113 பேஜ் இருக்குது. நான் எல்லாத்தையும் ஸ்க்ரோல் பண்ணி காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. சப்ஜெக்ட் வைஸாக கொடுத்துருப்பாங்க. இதில் ஒவ்வொரு இதுக்குமே 30-40 கொஷின்ஸ் இருக்கும். அதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே இருக்கும். கொஷினுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஆன்சர்ஸு எந்தெந்த 1க்கு ஏ 2க்கு ஏன்னு இருக்கும். மற்ற பேஜையும் நான் ஸ்க்ரோல் பண்ணி காட்டுறேன் போது. அது மட்டும் இல்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்ட் பேஜ்லேயும் இது வந்து இந்த லிங்க்கு கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணாலும் உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். மேலே இருக்க பாருங்கள், டவுன்லோட்ஸ் பண்ணி கொடுத்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுபோல் தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக்.